இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
உதவி பேராசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக நம்ப வைத்து திமுக துரோகம் செய்துவிட்டதாக Annamalai கூறியுள்ளார். அவரது அறிக்கை: தமிழகம் முழுவதும் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தின் பதினாறு உறுப்பு கல்லூரிகளின் பல்வேறு துறைகளில் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வந்த முன்னூற்று இருபத்தெட்டு தற்காலிக உதவி பேராசிரியர்களை பணி நீக்கம் செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. நிதி நிலைமையை காரணம் கூறி பணி நீக்கம் செய்துள்ள திமுக அரசின் அராஜக போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பத்து ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிகமாக பணியாற்றுபவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று திமுக தனது தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்தி மூன்றில் கூறியிருந்தது. நம்பிக்கையுடன் காத்திருந்தவர்களை பணி நீக்கம் செய்து திமுக பெரிய துரோகம் செய்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமே சுமார் நாற்பத்தைந்து புள்ளி நான்கு நான்கு சதவிகித ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. இந்த காலி இடங்களை நிரப்பாமலும் தற்காலிக ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்தும் தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தையே திமுக அரசு கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளாக வீண் விளம்பரங்களுக்காக மட்டும் பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து வரும் திமுக அரசுக்கு ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யவோ சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கவோ நிதி இல்லை என்றால் முதல்வர் ஸ்டாலின் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று Annamalai கேட்டுள்ளார்.